சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். தை பௌர்ணமி நாளை மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த தை பௌர்ணமியில் தைப்பூச திருவிழா மற்றும் இறைவனிடம் ஆசீர்வாதத்தையும் மன்னிப்பையும் பெறவும் நம் பாரம்பரியத்தை உறுதி செய்ய இந்த நாள் பக்தர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தை பௌர்ணமியின் சிறப்புகள். பௌர்ணமி என்றாலே பல சிறப்புகள். இந்த தை பௌர்ணமி என்று பூச நட்சத்திரம் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுக்கு சக்திவேல் கிடைத்த நாள். இந்த முருகப்பெருமானை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தையும் பக்தர்கள் அனைவரும் பெற வேண்டும். இந்த நாளில் ஆன்மீக புத்துணர்ச்சி சரியான நேரமாக தை பௌர்ணமி கருதப்படுகிறது. இந்த மகிழ்ச்சியான ஒரு நன்னாளில் நாம் தொடர்ந்து ஏழு வருடங்களாக அன்னதானம் செய்து வருகிறோம். அமாவாசை, பௌர்ணமி பல நாட்களில் அதற்கு தங்களின் ஆதரவுடன் இது மேல்மேலும் வளர நீங்களும் இந்த புண்ணிய சேவையில் இணைந்து கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் இந்த பௌர்ணமி நாள் நாளில் தொடங்கலாம். இந்த புனிதமான பௌர்ணமி தேதி, நேரம், முக்கியத்துவம் மற்றும் அருமையான நாட்களை நீங்கள் பலவிதமான விசேஷங்கள் இந்த நாளில் இருக்கிறது. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று நாம் இந்த பௌர்ணமியை பற்றி சிறப்பாக நாளை சாலையோர மக்களுக்கு அன்னதானம் நடைபெறும். இந்த மாதிரி விசேஷங்களில் நீங்கள் அனைவரும் தொடர்ந்து பயணம் செய்து புண்ணியத்தை சேர்த்து கொள்ள வேண்டும்.
தைப்பூசம் என்பது இந்த பௌர்ணமி தினத்தில் வள்ளலார் அன்னதான பிரபு, அன்னதானத்திற்கென்றே சொல்லப்படுபவர் நமது ராமலிங்க அடிகளார் வள்ளலார் அவர்கள். இந்த நாளில் அன்னதானம் செய்வதால் அவருடைய வள்ளலாரின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம் இந்த தைப்பூச நன்னாளில், தை பௌர்ணமியில். ஆகவே இதை அனைவரும் மனதில் கொண்டு இந்த பௌர்ணமியில் அன்னதானத்தில் பங்கு கொள்ளுங்கள். பதிவு நீண்டு கொண்டே போகும், ஆகையால் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லா பௌர்ணமி மற்றும் அமாவாசை சிறப்பு நாட்களில் மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு சாலையோர மக்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து நடைபெறும். இதில் எந்தவித மாற்றங்களும் கிடையாது. தொடர்ந்து ஏழு வருடமாக இந்த சாலையோர மக்களின் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பயணம் தொடர இந்த பயணத்தில் அனைவரும் இணைந்து கொள்ளுங்கள். புனித பயணம் இது. இறைவன் கொடுத்த வாய்ப்பாக கருதி அனைவரும் வாருங்கள், நலமாக வாழுங்கள் என்று கூறி ஆசீர்வாதங்களுடன் விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.